تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. صدق الله العليم. وقال نبينا رسولنا صلى الله عليه وسلم: النكاح من سنتي، فمن رغب عن سنتي فليس مني، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் தூணின்றி வாழ வைத்து வாழ வைக்கும் வல்லோன் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும் ஆகுக. இன்னும் மக்கத்துக்கோமான் மதினத்து சீமான் கண்மணி நாயகம் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களின் மீதும் அன்னார்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக இந்த நிக்காவினுடைய மஜ்லிஸுக்கு வருகை தந்திருக்கும் நம்மவர்கள் மீதும் நம் குடும்பத்தார்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று மட்டுமாக. ஆமீன். அன்பானவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே அத்துணை விதமான கோடிக்கணக்கான படைப்பினங்களை படைத்திருக்கிறார். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எப்படி சொல்றான்? சுப்ஹான் அல்லதி, பரிசுத்தமான அல்லாஹ், ஹலகல் அஸ்வாஜ குல்லஹா, ஒவ்வொரு வஸ்தையும் நாம் ஜோடியாக, ஒன்றுக்கு ஒன்று துணையாக ஜோடியாக நாம் படைத்திருக்கிறோம் என்பதாக சொல்கிறான். வமிம்மா தும்பித்துல் அர்து, உலகத்திலே முளைக்கக்கூடிய செடி கொடிகளை கூட நாம் ஜோடியாக படைத்திருக்கிறோம். வமின் அன்ஃபுஸிஹிம் வமிம்மா லா யஅலமூன், மனிதர்களையும் நாம் ஜோடியாக படைத்திருக்கிறோம். இன்னும் நீங்கள் அறியாதவைகள் அனைத்தையும் நாம் ஜோடியாக படைத்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறார். அன்பானவர்களே, பகல் இருந்தால் அல்லாஹ் தஆலா இரவை படைத்திருக்கிறார். சூரியன் இருந்தால் அதற்கு ஜோடியாக நிலவை படைத்திருக்கிறார். இப்படி அல்லாஹ் தஆலா ஒன்றுக்கு ஒன்று ஜோடியாக படைத்தானே, அதே போன்றுதான் மனிதனில் ஆண் என்று இருந்தால் அதற்கு ஜோடியாக பெண்ணினத்தை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறார். இந்த கணவன் மனைவி என்ற அந்த இணக்கம் இருக்கிறதே, அல்லாஹ் அக்பர். கண்மணி நாயகம் இப்படி சொல்கிறார்கள், அந்நிக்காஹு மின் சுன்னதி ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி. நிக்காஹ் செய்வது என்பது என்னுடைய வழிமுறை, என்னுடைய வழிமுறையை எவர் பேணாமல் இருப்பாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்பதாக கண்மணி நாயகம் சொல்வார்கள். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படி இருந்தார்கள், அவருடைய மனைவிமார்களிடத்திலே எப்படி இருந்தார்கள்? உங்களுடைய பெருமையை உங்களுடைய மனைவியிடம் பேச வேண்டாம் என்பதாக சொன்னார்கள். நான் இப்படிப்பட்ட ஆளு, நான் இவ்வளவு பெரிய ஆளு என்பதாக உங்களுடைய மனைவியிடத்திலே பேசக்கூடாது. எப்பொழுதும் உங்களை விட உங்களுடைய மனைவியை ஒருபடி மேலாக வைத்து பேச வேண்டும். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி ஒரு கூட்டம் தவறாக பேசியது.
கண்மணி நாயகம் அந்த கூட்டத்திடத்திலே சொன்னார்கள், என்னுடைய ஹதீஜா எவ்வளவு பெரிய ஹதீஜா, அந்த ஹதீஜாவினுடைய துணை எனக்கு இல்லை என்று சொன்னால் இந்த இஸ்லாம் இந்த அளவிற்கு ஊக்கப்பட்டு வளர்ந்ததற்கு காரணம் என்னுடைய மனைவி என்பதாக தன் மனைவியை தனக்கும் மேலாக வைத்து பேசினார்களே கண்மணி நாயகம். அப்படி ஒரு கணவர் உன்னுடைய மனைவியை உங்களுக்கும் மேலாக வைத்து பேசும் பொழுது உங்களுக்கு மத்தியிலே ஒரு இணக்கமும் ஒரு பாசமும் உண்டாகும். அன்பானவர்களே, ஒரு கணவர் மனைவியை நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் பல விஷயங்களை சொன்னார்களும் பல விஷயங்களை சொன்னாலும் ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டு சொன்னார்கள். அதில் இரண்டை மட்டும் உங்களிடத்திலே நான் பகிர ஆசைப்படுகிறேன். ஒரு பெண் இரண்டு விஷயத்தை பிரியப்படுவார். ஒரு பெண் இரண்டு விஷயத்தை பிரியப்படுவாள். இதை செய்துவிட்டாலே குடும்பத்திலே இந்த பிரச்சனை சண்டை என்பது இருக்காது. முதலாவது, ஒரு கணவன் தன் மனைவியை அதிகமாக பிரியப்பட வேண்டும். ஒரு கணவன் தன் மனைவியை அதிகமாக பிரியப்பட வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்பார்கள் நாயகரிடத்திலே, கண்மணி நாயகமே, என் மீது உங்களுக்கு எந்த அளவுக்கு காதல் இருக்கிறது, என் மீது உங்களுடைய பிரியம் என்ன என்பதாக கேட்பார்கள். அது நிறைய இருக்கு ஆயிஷா, சொல்ல முடியாது, ஒரு உதாரணம் ஒன்று சொல்லுங்க. அப்ப கண்மணி நாயகம் சொல்வார்கள், ஆயிஷா, என்னுடைய காதல் என்பது ஒரு கயிற்றில் போட்ட முடிச்சை போல, அந்த முடிச்சை அவிர்க்கவே முடியாது. ஒரு முடிச்சு இருக்க இருக்க பலமாகிட்டே போகுமே தவிர அது எப்பவுமே அவுந்து வராது. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வாக்குவாதம் நடக்கும். கண்மணி நாயகத்திற்கும் ஆயிஷாவுக்கும் ஒரு பிரச்சனை. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பார்கள், கைஃப கான வஹுதா, இப்ப அந்த முடிச்சு எப்படி இருக்கு? இப்ப கண்மணி நாயகத்தினுடைய பதில் என்ன தெரியுமா? உன்னிடம் நான் சண்டை போட்டேன், நீயும் நானும் வார்த்தையில் மோதிக்கொள்ளலாம், ஆனால் என்னுடைய காதல் ஒரு முடிச்சு இரண்டு முடிச்சாக ஆகிவிட்டது, உன் மீது காதல் பெருகிவிட்டது என்பதாக சொன்னார்களே. உங்கள் மனைவிகளை பேணி வாழ்ந்து கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. இரண்டாவதாக, நாம் எப்படி நம் மனைவிகள் இருக்க வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறோமோ, என்னுடைய மனைவி அழகாக இருக்க வேண்டும், என்னுடைய மனைவி இப்படி இருக்க வேண்டும், என்னுடைய கணவன் என்னுடைய மனைவி இந்த குணத்தில் இருக்க வேண்டும் என்பதாக ஒரு கணவன் நினைப்பதை போலதான் ஒரு மனைவி, ஒரு பெண் என்னுடைய கணவர் இப்படி இருக்க வேண்டும், என்னுடைய மாப்பிள்ளையாக வரக்கூடியவர் இப்படி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் கனவாக இருப்பார்கள். அன்பானவர்களே, அந்த பெண்ணுக்கு ஏற்பாக நம்மை நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். கணவனுக்கு ஏற்று மாப்பிள்ளை பெண்ணை மாற்றி, பெண் கணவனுக்காக மாறிக்கொள்ள வேண்டும், கணவன் பெண்ணுக்காக மாறிக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, கண்மணி நாயகம் அவர்கள் ஒரு தடவை வீட்டிலே இருப்பார்கள். சஹாபா பெருமக்கள் வீட்டிற்கு வருவார்கள். வரக்கூடிய சமயத்திலே கண்மணி நாயகம் எப்பொழுதும் வெள்ளை ஆடையில் இருந்து சஹாபாக்கள் பார்த்திருப்பார்கள். நாயகத்திற்கு பிரியமான துணி என்பது வெள்ளை ஆடை. ஆனால் அந்த நேரத்திலே வீட்டில் பார்க்கும்போது ரசூலுல்லாஹ் கலர் ட்ரெஸ்ல இருக்காங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு வெள்ளை ஆடை தானே பிடிக்கும், வெள்ளை ட்ரெஸ் தானே போடுவீங்க, இதென்ன கலர் ட்ரெஸ்ஸா இருக்கு, புதுசா இருக்கே என்பதாக கேட்கும் பொழுது, இல்ல, என்னுடைய மனைவி ஆசைப்பட்டுட்டா இந்த துணி நல்லா இருக்குன்னு சொன்னா நான் அதை போட்டுக்கிட்டேன்னு சொன்னாங்க. கண்மணி நாயகத்தினுடைய குணத்தை தன்னுடைய மனைவிக்காக மாற்றினார்களே, அந்த குணத்தை ஒரு கணவன் தன் மனைவிக்காக அவருடைய குணத்தை மாற்றிக் கொண்டார் என்று சொன்னால் அல்லாஹ் அக்பர், அந்த குடும்பம் இன்ஷா அல்லாஹ் நாளை சோழம் வரை ஒன்று சேரும் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பானவர்கள், கண்மணி நாயகம் இப்படி சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லி வ அன ஹைருக்கும் லிஅஹ்லி. உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? பெரிய, நீங்க என்ன பேர் வேணா எடுக்கலாம், இவர் பெரியவர், இவர் சதகா, இவர் ஹாஜி என்பதாக நீங்கள் என்ன பெயர் வேணா நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனைவி உங்களை பற்றி என்னுடைய கணவர் எனக்கு மேலானவர் என்பதாக உங்களுக்கு அங்கீகாரம், அந்த சர்டிபிகேட் கொடுத்தால் மாத்திரமே நீங்கள் நல்லவர். ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லி, உங்கள் குடும்பத்தில் யார் நல்லவர் என்றால் உங்கள் குடும்பத்தில் எவர் உங்களை நல்லவர் என்று சொல்வார்களோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். அன ஹைருக்கும் லிஅஹ்லி, நான் என் குடும்பத்தில் சிறந்தவன் என்பதாக கண்மணி நாயகம் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களே. அன்பானவர்களே, எந்த அளவிற்கு நாயகம் அவர்கள் அவருடைய குடும்பத்தை பேணி வாழ்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அன்பானவர்களே, இறுதியாக ஒரு சம்பவத்தோடு நான் முடித்துக் கொள்கிறேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்களுடைய மனைவிமார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்த அளவிற்கு நாயகத்தின் மீது உள்ள காதல் எந்த அளவிற்கு அதிகமாக இருந்தால் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார்கள் நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு இரவு நாயகம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மடியிலே படுத்திருப்பார்கள். அந்த சமயத்திலே அந்த முழு நிலவை பார்த்த ஆயிஷா முழு நிலவை பார்ப்பாங்க, நாயகத்தினுடைய முகத்தை பார்ப்பார்கள். முழு நிலவை பார்ப்பார்கள், நாயகத்தினுடைய முகத்தை பார்ப்பார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, என்ன ஆயிஷா நிலவை பார்க்கிற, என்னை பார்க்கிற, என்ன அப்படி பார்க்கிற? இல்லை யா ரசூலுல்லாஹ், அந்த நிலவு அழகா, உங்கள் முகம் அழகா என்பதாக நான் பார்த்தேன். அந்த நிலவை விடவும் உங்கள் முகம் பிரகாசமாக இருக்கு என்பதாக அவர்கள் சொன்னார்கள். என்னுடைய கணவன் அழகர் என்பதாக சொன்னார்கள். அன்பானவர்களே, ஒரு மனைவியிடம் ஒரு கணவர் நல்ல பெயர் எடுத்துட்டார் என்று சொன்னால் அவரை விடவும் ஒரு சிறந்த மனிதர் இந்த உலகத்தில் இருக்க வாய்ப்பே கிடையாது என்பது நிதர்சனமான உண்மை. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே இப்போது நிக்கா செய்யப்பட இருக்கும் இந்த மணமக்களும், இனிமேல் நிக்கா செய்ய இருக்கும் மணமக்களும், இதற்கு முன்னால் நிக்கா செய்த மணமக்களும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே கியாமத் நாள் வரையும் ஒன்றுக்கு ஒன்று பேணி நல்ல முறையில் வாழக்கூடிய நல்ல தௌஃபீகை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.